வணக்கம். உங்களுக்கு தெரியுமா, இப்பொழுது வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பத்திரப்பதிவு செய்ய முடியும். எப்படி, எப்பொழுது? தமிழ்நாட்டில் பத்திரப்பதிவு ஆன்லைன் திட்டம் கொண்டு வந்து மிகப்பெரிய வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. ஸ்டார் 2.0 என்ற திட்டத்தின் மூலமாக சாஃப்ட்வேர் இணைக்கப்பட்டு ஆன்லைன் மூலமாக உங்களுடைய நேரடியாக சென்று நீங்கள் பத்திரப்பதிவு செய்து வருகின்றீர்கள். உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோடு செய்து உங்களை ஃபோட்டோ பிடித்து எல்லாம் செய்கிறார்கள். தற்போது நேரடி வர முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடி வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக, அதாவது மொபைல் மூலமாக உங்களுக்கு பத்திரப்பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. அதற்கு ஸ்டார் 3.0 என்ற சாஃப்ட்வேர் இணைக்கப்பட உள்ளது. விரைவில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி செய்து கொள்ளலாம். உங்களுக்கு சார் பதிவாளர், அதாவது சப்ரிஜிஸ்ட்ரார் உங்களை வீடியோ கால் மூலமாக அழைத்து உங்களை நேரடியாக இன்டர்வியூ செய்து உங்களுக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுப்பார்கள். இந்த திட்டம் விரைவில் வர உள்ளது. இது மிக அருமையான திட்டம். இதற்காக அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகிறது. விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த திட்டம் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.